சோம்பேறி ஒரு நாள் தானாகவே வெளிப்படுவான். இந்தியாவின் மூன்றாவது முகலாய மன்னர் நம் அக்பர். அக்பர் வெறும் அரசர் மட்டுமல்ல, அறிவும் நியாயமும் கலந்த ஆட்சியாளர். அவருக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனால் அறிவு மீது ஆற்றல் அதிகம். அதனால் அவர் தனது அரண்மனையில் இருபத்தைந்தாயிரம் நூல்களை கொண்ட ஒரு பெரிய நூலகத்தை அமைத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் அறிஞர்கள் அரண்மனைக்கு வந்து புத்தகங்களை மன்னருக்கு படித்து காட்டுவார்கள். அக்பர் கேட்பதின் மூலம் தனது அறிவையும் திறமையும் வளர்த்து கொண்டார். அவரது கேள்வி ஞானமே அவரது வலிமை. ஒரு நாள் பீர்பாலுடன் உரையாடும் போது மன்னர் சொன்னார், பீர்பால், ஒவ்வொரு சமுதாயத்திலும் உழைப்பாளிகளே வளர்ச்சி தருவார்கள் என்று. அதற்கு பீர்பால் சிரித்துக்கொண்டே, ஆமாம் மன்னா, சோம்பேறி இருந்தால் இங்கு முன்னேற்றம் இருக்காது என்றார். அடுத்த நாள் அக்பர் மன்னர் அரண்மனையை முழுவதும் சுற்றி பார்த்தார். பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள் போல் தெரிந்தது. ஆனால் உண்மையில் யாரும் சரியாக உழைப்பதில்லை. ஒருவர் இலைகளை சுத்தம் செய்வது போல் நடித்தார். மற்றொருவரோ காலி குடம் எடுத்து செல்வது போல் நடித்தார். அவர்கள் முகத்தில் சோர்வே இல்லை, வெறும் நடிப்பு தான் இருந்தது. பீர்பாலும் இதை கவனித்துக் கொண்டு இருந்தார். மன்னர் அக்பர் பீர்பாலிடம், இவர்கள் எல்லாரும் வேலை செய்கிறார்கள் போல் தெரிகிறது, ஆனால் உண்மையில் யார் உழைப்பாளி யார் சோம்பேறி என்று நீ சொல்ல முடியுமா என்று கேட்டார். பீர்பால் சிரித்தார். மன்னா, அதை கண்டுபிடிக்க ஒரு சிறிய யுத்தி போதும் என்றார். மன்னர் அக்பரும் சிரித்து, அப்படியா, பார்க்கலாம் என்று கூறினார். பீர்பால் பணியாளர்கள் முன் சென்று, நான் ஒரு சோதனை வைக்கப் போகிறேன். யாராவது இப்போது தரையில் படுத்து தூங்கினால் அவர்கள்தான் உண்மையில் சோம்பேறி என்றார். இதனை கேட்டவுடன் அனைவரும் அதிர்ந்து நின்றார்கள். சிலர் என்ன நடக்கப் போகுதோ என்று முகங்களை பார்த்து கொண்டனர். ஆனால் ஒருவன் மட்டும் எதை பற்றியும் சிந்திக்காமல் அவசர அவசரமாக தரையில் படுத்து உறங்க ஆரம்பித்தான். பீர்பால் மெதுவாக அக்பர் முன் சென்று, மன்னா, இதோ உண்மையான சோம்பேறி உங்களுக்கே தெரிந்து விட்டது என்று சிரித்தார். மன்னர் அக்பரும் சிரித்தார். அரண்மனை முழுக்க சிரிப்பொலித்தது. மன்னர் அக்பர் பீர்பாலை பார்த்து, நீ மீண்டும் ஒரு முறை உன் அறிவால் உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாய் என்று பாராட்டினார். அந்த நாளில் இருந்து அரண்மனையில் சோம்பேறிகளே இல்லாமல் போனது. நடிப்பால் உண்மையை மறைக்க முடியாது. சோம்பேறி ஒரு நாள் தானாகவே வெளிப்பட்டு விடுவான். இதனைத்தான் தவறு செய்தவனே தன் வாயால் சிக்குவான் என்பார்கள். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் அழுங்காற்றின் அல்லாவை செய்யினும் செய்யாமை விழுங்காற்றாகும் நோய் என்றார். அதாவது செயல் இல்லாமை ஒரு நோயாக மாறும். சோம்பேறித்தனம் உடலுக்கும் சமுதாயத்திற்கும் தீங்காகும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.